இல்ல, இது தேர்தல் முடிந்த பிறகு நடக்கிற ஒரு இது. ஆனா இதுல அரசியல் ஆல்ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இப்ப கோபேக் modi இதெல்லாம் திருப்பி போட ஆரம்பிச்சுட்டாங்க. போஸ்டரு இதெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதனாலேயே அரசியல் இதுலயே ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஆரம்பிச்சது modi இல்லை, ஆரம்பிச்சது எந்த கட்சிகள்லாம் பயந்துட்டு இருக்காங்களோ, ஏன்னா வரப்போற 4ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் 3ஆம் முறை modi பிரதமரான பிறகு tamilnaduல எந்த மாதிரி அரசியல் விளைவுகள் இருக்குமோன்னு பயந்துட்டு இப்பவே கோபேக் modiக்கு கிளம்பிட்டாங்க. எனக்கு தோணுது இந்த மாதிரி திருப்பி கோபேக் modiனா அடுத்த 2 ஆண்டு காலம் ரொம்ப கஷ்டமாயிடும். ஆளுங்கட்சிக்கும் ஆளுங்கட்சி உயர் தலைமை இதை அனுமதிக்கிறதா எனக்கு தெரியாது. ஆனா அந்த கட்சியை சார்ந்த சில தலைவர்கள் இது மாதிரி போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது செகண்ட் லெவல் லீடர்ஸ் எல்லாம் போடுறாங்க. அது இந்த மாதிரி போட்டு இவங்களே அரசியல் பண்றாங்க. ஏதோ அவர் வந்துட்டு போறாரு, இதுல என்ன உங்களுக்கு ஆயிட போகுது? அவர் தியான மண்டபத்துக்கு போறாரு. எப்போதும் ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் ஒரு 2 நாள் ஓய்வு, அவர் எடுக்கிற ஓய்வு வேற விதம். அந்த மாதிரி ஊட்டி, கொடைக்கானல், பீச்சு கீச்சு, தாய்லாந்து அங்கெல்லாம் போறது கிடையாது. அவர் எப்போதுமே இந்த மாதிரி கொஞ்சம் மௌனமா இருந்துட்டு கொஞ்சம் தியானம் பண்ணுவார். அவர் இது மாதிரி கேதார்நாத்ல பண்ணாரு 19க்கு பிறகு. 14ல அவர் பிரதாப்கடுன்னு உத்தரப்பிரதேசத்துல ஒரு சிவஸ்தலம் இருக்குது, அது அந்த இடத்துல பண்ணாரு. இந்த தடவை வந்து அவர் கன்னியாகுமரியில நம்ம விவேகானந்தா நம்ம ராக் மெமோரியல் எந்த இடத்துல 1892ஆம் ஆண்டு 22 December, 23 December, 24 December 1892 வருடத்தில் நம்ம சுவாமி விவேகானந்தர் அங்க வந்து 2-3 நாள் தங்கிட்டு தியானத்துல ஒரு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு புது சங்கல்பத்தோட அங்கேருந்து கிளம்பினார். இந்த நாட்டுக்கு ஏதாவது இது பண்ணணும், அதுக்கு பிறகுதான் சுதந்திர போராட்டத்துக்கு சரி, நாடு எப்படி முன்னேறணும், நாட்டுல இருக்கிற வறுமையிலேருந்து எப்படி மக்களை வெளியில் மீட் பண்ணணும், அப்படியெல்லாம் எடுத்துட்டு ஒரு பெரிய ஒரு தீர்மானத்துக்கு வந்தாரு விவேகானந்தர். இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரதமர் திருப்பி திருப்பி சொல்வது என்னன்னா, இது வந்து இதை மூணாவது அவரோட பிரதமரா இருக்கிற கட்டம் இருக்கு பாருங்க, இதுல பல சாதனைகள் புரியணும், நாட்டுல பெரிய மாற்றங்கள் வரணும், பல திட்டங்கள் அமலாகணும், வளர்ச்சிக்காக பாதை வகுத்து 2047ல விக்சித் பாரத்னு அவர் சொல்லிட்டு இருக்கார், பிரமாத பாரதம், பெரும் பாரதம், அதற்கெல்லாம் அவர் பல திட்டங்கள் போட்டிருக்காரு. அடுத்த 100 நாள்ல 125 நாள்ல எல்லாம் பிளான் எல்லாம் ரெடியா இருக்குது. அந்த இதுல வந்திருக்காரு. அவர் வந்து 2-3 நாள் இருந்துட்டு, அதாவது தியானம்னா என்னன்னா, அவர் தன் மனசுக்குள்ள அப்படியே தன் உள்ளே இங்கும் ஒரு சக்தியோட தொடர்பு கொண்டு ஒரு புது ஒரு உற்சாகத்தோட திருப்பி தொடங்க விரும்புறாரு. இதுல எந்த விதமான அரசியல் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா காங்கிரஸ் கட்சியை பாருங்க, எலெக்ஷன் கமிஷன்ல போய் இது ஏன் வராரு, அன்னைக்கு 1ஆம் தேதி தேர்தல், என்னங்க அவர் தியானம் பண்ண போனா கூட தேர்தலில் இது பண்ணுமா, அப்படியே பயந்து சாகுறீங்க.
ஒண்ணு பாருங்க, modi மேலேயே சொல்லிட்டு modi மேலேயே பழிய போட்டுட்டு modi பத்தியே யோசிச்சுட்டு இவங்களே modiயோட பெரிய பக்தர்கள் ஆயிட்டாங்க.
ம்.
அதாவது எய்தர் நீங்க ஒருத்தரை திட்டின்டே அவரை நினைச்சிட்டு இருக்கலாம், இல்ல அவரை புகழ்ந்து நினைச்சிருக்கலாம். இவங்க அவரை திட்டின்டே அவரையே நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப இவருக்கு 400 கிடைக்குமா கிடைக்காதா, எதிர்கட்சிகள் எப்படி ஆட்சி பிடிக்க போறான்னு ஒரு யோசனை கூட செயல்படல.
ம்.
ஆனா சோசியல் மீடியாலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி, இல்ல இல்ல இது வராது, நம்பர் வராது, bjpக்கு நம்பர் வராது, bjpக்கு நம்பர் வராது, பின்ன வேற யாருக்கு வருது, உங்களுக்கு வருதுங்கிறது உறுதி இருக்குதா?
ம்.
ஆனா இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி பாருங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கூட இது மேல சில பேருக்கு ஒரு சந்தேகத்தை ஊட்டுற மாதிரி எல்லாம் பண்றாங்க எதிர்கட்சிகள்.
ம்.
அதுலதான் இவர் வந்து இவர் அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது. இப்ப பாருங்க, tamilnadu பொறுத்த மட்டும் பிரதமர் மீண்டும் மீண்டும் வருவாருங்க சரத்குமார்.
ம்.
இதோட தாக்கம் ஓரொரு ட்ரிப்ல பார்க்க கூடாது, அவரோட உள்நோக்கம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதாவது bjp பொறுத்து மட்டும் tamilnaduல அவர் கால் எடுத்து வச்சிருக்காரு.
ம்.
bjp கட்டாயம் வளரணும், அந்த இடத்துல tamilnadu நம்ம bjpக்கு ஒரு tamilnadu கட்சி மாதிரி அது செயல்பட வேண்டும்னு அவர் பிரதமர் முன்னாடியே ஒரு தீர்மானத்துக்கு வந்த பிறகுதான் நம்ம அண்ணாதுரையை போன தடவை பாத யாத்திரை பண்ண சொன்னாரு. அதுக்கு முடிந்த போது அவர் வந்து கலந்துட்டாரு, அண்ணாமலையை பாராட்டினாரு.
ம்.
இந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் பல முறை வந்தாரு. நம்ம ஏப்ரல் 19 tamilnadu Lok Sabha தேர்தலுக்கு முன்பு. அவரை பொறுத்த மட்டும் அவரோட இது கிளியருங்க. ஆனா கோபேக் modi இதெல்லாம் சொன்னா அவர் என்ன வராமையா போற, இந்த மாதிரிதான் அப்பவும் பண்ணாங்க.
ம்.
இதுல என்ன எனக்கு தோணுதுன்னா, ஏதோ ஒரு உள்ள இருக்கிற பயம் வெளிப்படுறது.
ம். ம்.
ஏதோ பிரதமர் modiயை வைத்துக்கொண்டு சில ஆளுங்கட்சிக்குள்ளேயே ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி தலைவர்கள், கேடர் எல்லாம் ஏதோ ஒரு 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 பயம் பிடிச்சிருந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஓஹோ, நமக்கு இனிமே வரப்போற காலங்கள் ரொம்ப கடினமான காலமோ, மக்கள் இப்ப tamilnadu மக்கள் இப்ப நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குதானே, எப்ப மாறுவாங்களோ, இந்த பயம், உள் பயத்துக்கு காரணம் தான் இந்த கோபேக் modi.
ம்.
அதாவது என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, tamilnadu மக்களுக்கு நீங்க modi பக்கம் திரும்பிங்கன்னா நாங்க இருக்கோம், நாங்க இது பண்ணுவோம். இது ஆக்சுவலி அவங்க பயமுறுத்துறது modiயே இல்லை, tamilnadu மக்களை. இது tamilnadu மக்களுக்கு ஒரு மிரட்டுறது மாதிரி தானே. நீங்க எப்படி bjp கிட்ட போறீங்க நாங்க பாக்குறோம். ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி bjpயோ பிரதமரோ அவர் tamilnadu வைத்திருக்கிற ஒரு அரசியல் திட்டத்துல மாற மாட்டார்.
ம்.
இதை தவிர்த்து இன்னொரு பயம் என்ன வருது சரத்குமார், இப்ப வந்து பிரதமரே பல முறையா வந்து சொன்னாரு, ஊழல் மேல பல நடவடிக்கைகள் தொடரும், அண்ட் ஏதாவது விட்டு போயிருந்தா அதுல பெரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அவர் சொல்லியிருந்தார்.
ம். ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி அவரே இந்த மாதிரி சொன்ன பிறகு இதை தவிர்த்து புதுசு புதுசா நம்ம பார்க்குறோம் குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. நம்ம போதை பொருள் விற்பனை, போதைப் பொருள் தயாரிப்பு, போதைப் பொருளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு, போதைப் பொருளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருக்கும் சில சினிமா நட்சத்திரங்களுக்கு இடையே இருக்கிற தொடர்புகள், இதெல்லாம் எங்கேயாவது இன்வெஸ்டிகேட் ஆகி நம்ம விஷயங்கள்லாம் வெளியில நிறைய வந்துருமோன்னு சில பேர் பயப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஒண்ணு நிச்சயங்க சரத்குமார், ஏதோ மோடி திரும்பி வர்றதை பார்த்து பயப்படுறாங்க. எதுக்கு பயம்? மடியில கனம் இல்லைன்னா நீங்க உங்க அரசியலை பண்ணுங்க. இது ஏதோ ஒரு பயத்தை காமிக்கிறது. அதாவது வரப்போற நிகழ்வுகள் நமக்கு ஆபத்து, அதுல நமக்கு ஒரு அபாயம் இருக்குது, நமக்கு இதுல ஏதாவது ஒரு டேஞ்சர் இருக்குதுன்னு யோசிக்கிறாங்க.